அவர்களுடைய ஆசீர்வாதம் வேணும், அவருடைய நன்றி சொல்கிறோம் பண்ணுறோம். நிறைய பேர்கிட்ட சண்டை போடுறோம், மனசு சங்கடப்படுறோம், இல்லை கோவப்படுறோம், டென்ஷன் ஆகுறோம், படபடப்பாகிறோம் அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு மனசை கண்ட்ரோல் பண்ணி சமாதானமாக போகிறதுன்றத கொஞ்சம் முயற்சி பண்ணி பண்ணும்போது அவர்களுடைய ஆசீர்வாதம் இன்னும் அதிகமாக கிடைக்கும்.
வணக்கம். பித்ருக்களான நமது முன்னோர்களுக்கு நன்றி சொல்லும் நாள் அதுதாங்க அமாவாசை பித்ரு தர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அதுவும் குறிப்பாக இந்த தை மாதம், அதாவது சூரிய பகவான் உத்தராயண காலத்தில் சஞ்சாரிக்கும் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் வரும் அமாவாசை, அதாவது நாளை மறுநாள் வருது இல்லைங்களா? இந்த அமாவாசை அன்று பித்ரு தர்ப்பணம் அப்படின்றது மிக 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 முக்கியமான ஒரு விஷயங்க. தவறாமல் கண்டிப்பாக அனைவரும் செய்ய வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பித்ரு தர்ப்பணம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்தலத்தில் பண்ணுறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் வாசல் வச்ச கோவிலோ அல்லது மேற்கு பக்கம் குளக்கரை உள்ள ஒரு, அதாவது கோவில் குளம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குளம் கோவிலுக்கு மேற்கில் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி வாசல் இருக்கிற அந்த மண்டபத்தில் அந்த இடத்துல ஒரு ஆத்தங்கரையிலையோ குளத்தங்கரையிலையோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தர்ப்பணம் பண்ணுறது மிக சிறப்பு அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த தர்ப்பணம் பித்ரு தர்ப்பணம், அதாவது முன்னோர்களுக்கு கொடுக்கும் தர்ப்பணம்ன்றது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு நன்றி சொல்லும் நாள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இன்றைய, அதாவது இந்த தை மாதம் வர இந்த அமாவாசை அப்படின்னு பார்க்கும்போது மகாபலிய அமாவாசை அந்த நாளில் முன்னோர்கள் பித்ருலோகத்திலேருந்து இங்கே வரும், அவர்களுடைய ஆசீர்வாதம் அவர்கள் இங்கே வந்த மாதிரியும் பூலோகத்துக்கு வந்த மாதிரியும் இந்த தை மாதம் வர அமாவாசை மீண்டும் அவர்கள் பித்ருலோகம் செல்வார்கள் அப்படின்றோம் நம்மளுடைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போது மிக முக்கியமாக இந்த அமாவாசை நம்ம முன்னோர்களுக்கு நன்றி சொல்லும் நாளாக நினைத்து அவர்களை வழிபட்டு அன்னதானங்கள், ஏழை எளியவர்களுக்கு அன்னதானங்கள் செய்து கண்டிப்பாக அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பட்டவர்களாக நம்ம அனைவரும் இருக்கிறோம் இல்லைங்களா? இன்னொன்று குறிப்பாக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த அமாவாசை அன்று நிறைய ப்ரெஷர் வரலாம், ஒரு சில ஆள்கள் வேறு எதனா பேசலாம். அப்படிங்கும்போது அவர்கள்கிட்ட கோபப்படாமல் இருக்கணுங்க, டென்ஷன் ஆகாமல் இருக்க பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த நாளில் நம்ம பித்ரு தர்ப்பணமும் பண்ணுவோம், அவர்களுடைய ஆசீர்வாதம் வேணும், அவருடைய நன்றி சொல்கிறோனும் பண்ணுறோம். நிறைய பேர்கிட்ட சண்டை போடுறோம், மனசு சங்கடப்படுறோம், இல்லை கோவப்படுறோம், டென்ஷன் ஆகுறோம், படபடப்பாகிறோம் அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு மனசை கண்ட்ரோல் பண்ணி சமாதானமாக போகிறதுன்றத கொஞ்சம் முயற்சி பண்ணி பண்ணும்போது அவர்களுடைய ஆசீர்வாதம் இன்னும் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம எடுத்துக்கிட்டு இந்த நாளை சிறப்பாக அவர்களை வணங்குவோம், நன்றி கூறுவோம். பித்ருக்களின் நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறலாம் இல்லைங்களா? சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.